வாஸ்து என்பது என்ன? மதம் சார்ந்ததா, மனிதன் சார்ந்ததா, மனிதம் சார்ந்ததா? சார், வாஸ்து அப்படிங்கிறது எதை சார்ந்தது சார்? ஏன் குறிப்பா இந்த கேள்வி கேட்கிறேன் அப்படின்னாக்க, உங்க ஆண்டாள் வாஸ்து பொறுத்த மட்டிலும் பாத்தீங்கன்னாக்க தவறு இருக்குனாக்க அது தவறு தான்ப்பா, அதுக்கு எந்த பரிகாரம் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனா அதுல ஒரே ஒரு ரிலீஃப் இருக்கு, ஒரு குட்டி பரிகாரம் இருக்கு. என்ன அப்படின்னாக்க, ஆலயம் சார்ந்த பரிகாரம் மட்டுமே இதற்கு வந்து வழித்துணையாக நிற்கும். அந்த ஆலயங்களும் பாத்தீங்கன்னாக்க ஒரு மதம் சம்பந்தப்பட்ட ஆலயமாகவே இருக்கே. இதன் தாத்பரியம் என்ன?
அதுதான் மேடம், இந்த வாஸ்துன்றது வந்து மதம் சார்ந்தது இல்லை. நம்ம எல்லாருக்குமே வாஸ்துனாவே மனிதர்கள் அந்த ஆறு அறிவு படைத்த மனிதர்கள் எல்லாருமே அந்த வாஸ்து பார்த்து தான் ஆக வேண்டும். பார்த்தாங்கன்னா இழப்பில்லாமல் வெற்றி பெறுவதற்கு எப்படி அப்படி என்பதற்காக நாங்கள் பார்க்கணும். ஆறு அறிவு உள்ள மனிதர்கள் எல்லாருக்குமே வாஸ்து உண்மை அப்படின்னு அறிவுபூர்வமாகவே நிரூபிச்சிருக்காங்க. அதுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்குது. அதனால் நம்ம இந்து மதத்துக்காக நம்ம கோயில்கள்லாம் சொல்கிறோம். அவங்கவுங்க மதத்தை அவங்கவுங்க மதத்தை அந்தந்த கடவுளை வேண்டிக்கலாம் மேடம், அது ஒன்றும் தப்பு இல்லை.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாஸ்து என்பது என்ன? மதம் சார்ந்ததா, மனிதன் சார்ந்ததா, மனிதம் சார்ந்ததா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு எடுத்துரைப்பதற்காகவே நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் திரு பார்த்திபன் அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாழி இவ்வானதுலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கு நரசிம்ம திருவடிகளே சரணம்.
சார், வாஸ்து அப்படிங்கிறது எதை சார்ந்தது சார்? ஏன் குறிப்பா இந்த கேள்வி கேட்கிறேன் அப்படின்னாக்க, உங்க ஆண்டாள் வாஸ்து பொறுத்த மட்டிலும் பாத்தீங்கன்னாக்க தவறு இருக்குனாக்க அது தவறு தான்ப்பா, அதுக்கு எந்த பரிகாரம் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனா அதுல ஒரே ஒரு ரிலீஃப் இருக்கு, ஒரு குட்டி பரிகாரம் இருக்கு. என்ன அப்படின்னாக்க, ஆலயம் சார்ந்த பரிகாரம் மட்டுமே இதற்கு வந்து வழித்துணையாக நிற்கும். அந்த ஆலயங்களும் பாத்தீங்கன்னாக்க ஒரு மதம் சம்பந்தப்பட்ட ஆலயமாகவே இருக்கே. இதன் தாத்பரியம் என்ன?
அதுதான் மேடம், இந்த வாஸ்துன்றது வந்து மதம் சார்ந்தது இல்லை. நம்ம எல்லாருக்குமே வாஸ்துனாவே மனிதர்கள் அந்த ஆறு அறிவு படைத்த மனிதர்கள் எல்லாருமே அந்த வாஸ்து பார்த்து தான் ஆக வேண்டும். பார்த்தாங்கன்னா இழப்பில்லாமல் வெற்றி பெறுவதற்கு எப்படி அப்படி என்பதற்காக நாங்கள் பார்க்கணும். ஆறு அறிவு உள்ள மனிதர்கள் எல்லாருக்குமே வாஸ்து உண்மை அப்படின்னு அறிவுபூர்வமாகவே நிரூபிச்சிருக்காங்க. அதுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்குது. அதனால் நம்ம இந்து மதத்துக்காக நம்ம கோயில்கள்லாம் சொல்கிறோம். அவங்கவுங்க மதத்தை அவங்கவுங்க மதத்தை அந்தந்த கடவுளை வேண்டிக்கலாம் மேடம், அது ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம இந்து மதன்றதுனால நம்ம முருகர், திருச்செந்தூர் முருகரை சொல்கிறோம், ஆண்டாள் அம்மாவை சொல்கிறோம், காஞ்சிபுரம் காமாட்சி சொல்கிறோம், மதுரை மீனாட்சி சொல்கிறோம். இப்போ அவங்கவுங்க மதம் கிறிஸ்தவர் முஸ்லீம்னாக்கா அவங்கவுங்க மதத்தை அவங்கவுங்க சிறந்தது மேடம். இது வந்து நம்ம மதத்துக்குள்ளே எத்துன்னு வரவேணா ஆறு அறிவு உள்ள மனிதர்கள் எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு இதுனாக்கா வாஸ்து பார்த்து தான் ஆக வேண்டும். அவங்கவுங்க அந்தந்த கடவுளை வேண்டிக்கணும். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நம்ம வாஸ்து பார்த்தா தான் நல்லா இருப்பாங்க. இழப்பு இல்லாமல் வெற்றி பெறுவது எப்படின்றது தான் நம்ம ஆண்டாளுடைய வாசுனுடைய ஸ்பெஷலே மேடம்.
அற்புதம் சார். வாஸ்து என்பது மதம் சார்ந்ததல்ல, அது திருக்குறள் போன்றது, உலக பொதுமறையாக நிலைத்து நிற்பது. இது வந்து யார் வேணாலும் ஃபாலோ பண்ணாங்க. உங்களுக்கு வந்து வெற்றி வாழ்க்கையை வாழணுமா, நீங்க இந்த வாஸ்து ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா வெற்றி கிடைக்கும். அதாவது இழப்பில்லாத வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள் அப்படின்னு அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். இப்போ வாஸ்து மேல எங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது சார், நாங்களாம் நல்லா வாழ முடியாதா?
வாழ முடியும் மேடம். வாழ முடியாதுன்னா நம்ம செய்கிற செயல், நம்ம என்ற எண்ணத்தை வச்சு தான் வாழ்க்கை வந்து நம்ம வாசு பிரகாரம் ஒருத்தர் யாருமே வாசியே பார்க்க மாட்டாங்க. ஆனால் அவங்கள பார்த்தீங்கன்னாக்கா வாசு பிரகாரம் வீட்டிலேயே இருப்பாங்க அவங்க. அது தானாகவே நடக்கும் மேடம். அதுதான் நம்ம இறைவனை சொல்கிறது.
அது என்ன செயல் சார் நீங்க சொல்லுங்க?
அதுதான்மா. நம்ம வந்துட்டு நிறைய நினைக்கும் போது நிறைய நல்லது நினைக்கணும், யாருக்கும் துன்பம் நினைக்கக்கூடாது. நம்ம நிறைய நல்லது பண்ணாவே நமக்கு நிறைய நல்லது நடக்குமா. நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன செய்கிறோமோ அதுதான் மறுபடியும் வரும். அதனால் நம்ம நினைக்கிறதும் செய்யறது, இன்னொருத்தரை பார்த்து பொறாமப்படாமல் புறம் பேசாமல் இருந்தாவே, நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருந்தாவே நமக்கு நிறைய நல்லது நடக்குமா.
ஓகே சார், நல்லவங்க எல்லாருக்கும் நல்லது நடக்கிறது இல்லையே, ஆனா தப்பு பண்றவங்க எல்லாரும் ஓஹோன்னு தானே இருக்காங்க. அங்கதானே சார் கொஞ்சம் நெரடலா இருக்கு.
அதுதான் நிலைக்காதுமா. அதுதான் நிலைக்காது. இன்றைய காலகட்டத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். நம்ம அதை ஆழ்ந்து பார்க்கணுமா. அதை யாராவது ஒரு உங்கள் சொந்தக்காரோ ஃப்ரெண்டோ யாருன்னா வந்து அது மாதிரி இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஆழ்ந்து உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லைஃப்பில் ஏதாச்சும் ஒரு இழப்பு இருக்குமா. பெரிய இழப்பு இருந்தால் மட்டும்தான் அது மாதிரி இருக்கிறவங்க வந்து வெற்றி பெறுவதோ இல்லை வெற்றி பெறுவது மாதிரி நமக்கு தோற்றங்கள் தெரியுமா. அது சமயம் நல்லாலாம் வெற்றி பெற முடியாது. அதனால தான் நாங்கள் சொல்கிறது என்னென்னா, நிறைய அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது, மற்றவங்களுக்கு உதவுங்க, இல்லாதவங்களுக்குமா. அதாவது இருக்கிறவங்களுக்கும் தேவையில்லை, அடுத்த வேலைக்கு உணவு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு 2 பொட்டலம் கொடுங்க, டெய்லி ஒரு பொட்டலம் கொடுங்க யாருக்காவது, அது மாதிரி சொல்கிறது. குழந்தைங்களுக்கு ஏன்னா படிப்புக்கு உதவி பண்ணுறது, இந்த ஜாம்பரி பாக்ஸு பென்சில் வாங்கி கொடுக்குறது. 2 குழந்தைங்களுக்கு உதவி பண்ணோம்னா நமக்கு ஏதாச்சும் ஒரு உதவி இன்னொருத்தர் மூலியமாக கிடைக்குமா. அதுதான் இது இந்த பிரபஞ்சமும் எதிர்பார்க்குது. எல்லா கடவுளுக்கும் எல்லா மதத்துக்கும் இதுதான்மா உண்மை.
அற்புதம் சார். இதனால்தான் சொல்லப்படுது வாஸ்து என்பது உலக பொதுமறை அப்படின்னு. அதாவது ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம் புள்ள தானா வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் கோட்பாடு தான் நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து ஹெல்ப் பண்ணணும், மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா இதுல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்க, அடுத்தவங்களுக்கு ஒரு பாக்கெட் உணவு வாங்கி தர அளவுக்கு கூட என்கிட்ட காசு இல்லப்பா, நான் என்ன பண்றது, நான் என் வாழ்க்கையில எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு கேட்கறவங்களுக்காக ரொம்ப சிம்பிளான ஒரு டிப் இருக்குங்க. உங்க வீட்டு மாடியிலேயோ அல்லது உங்களுடைய பால்கனிலேயோ அல்லது உங்களுடைய விண்டோ பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சன்ஷேட்ல கூட ஒரு சின்ன கப்ல கொஞ்சோண்டு தண்ணி வைங்க. உங்க வீட்டுக்கு வரக்கூடிய பறவைகளும் விலங்குகளும் அதை பருகி தாகம் தணிந்தால் நிச்சயமாக அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அரணாக உங்க கூட துணை நிற்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே செஞ்சு பார்த்து ஃபீல் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஓகே சார், இப்போ வாஸ்து கையில எடுத்தாக்க நாங்க வந்து வெற்றி அடையலாம் அப்படின்னாக்க நீங்க என்ன விளக்கம் கொடுப்பீங்க?
அதுதான்மா. இப்போ வாசுன்னா நான் பார்க்க போகிறேன் அப்படின்னம்னா எந்த மதத்தினரும் பார்க்கலாம். அதே சமயம் இந்த கல் மண் சிமெண்ட்டு எதுக்கும் உயிர் கிடையாதுமா. எல்லாமே வந்து எல்லா மதத்தினரும் கல் மண் சிமெண்ட் எல்லாம் தானே யூஸ் பண்ணுறாங்க.
ஆமா,
அறுபட்ட மரத்தை யூஸ் பண்ணுறாங்க, அறுத்த பிறகு தான் அந்த மரத்தை எடுத்து யூஸ் பண்ணுறாங்க. அதனால் எல்லாத்துக்கும் உயிர் ஓட்டம் கிடையாதுமா. கல் மண் சிமெண்ட் எல்லாமே எடுத்து நம்ம வாசு பிரகாரம் நம்ம சொல்கிற ரூல்ஸ் பிரகாரம் அதுங்களை வச்சு அமைச்சோம்னாக்கா அதுக்கு தான் உயிர் ஓட்டம் வருதுமா. அந்த உயிர் கொடுக்கணுன்றத ஃபார்முலா பிரகாரம் தான் வாசு பிரகாரம் அமைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஓகே, இந்த உயிர் ஊட்டக்கூடிய அந்த ஃபார்முலா, அந்த ரகசியம் என்னது சார்?
அதுதாம்மா. இந்த ஒரு வீடு கட்ட போகிறோம், ஒரு வீடோ ஃபேக்ட்ரியோ கட்டுறோம், ஒரு அமைக்கிறோம் அப்படின்னாக்கா அது வாசு பார்த்து அமைச்சிட்டோம்னாக்கா வடகிழக்கு பள்ளமாகவும் தென்மேற்கு மேடாகவும் அமைக்கணுமா. அதுதான் இந்த நம்ம ஃபண்டமெண்டல் ரூல்ஸு.
ஓகே,
அதுமாரி அமைக்கணும். வடக்கு கிழக்கு ஜன்னல் திறந்த வெளிகள் நிறைய இருக்கணும். அதே மாதிரி வடக்கு கிழக்கு வந்து காலி இடம் நிறைய இருக்கணுமா. தெற்கு மேற்கு காலி இடம் கம்மியாக இருக்கணும். அது மாதிரி அந்த ரூல்ஸ் பிரகாரம் நம்ம பண்ணணும். அதே மாதிரி வாசல் பார்த்தீங்கன்னா உச்சத்தில் வைக்கணும். உச்சத்தில் வச்சோம்னாக்கா அது சிறப்பாக இருக்கும்.
உச்சம்னா எந்த பகுதி சொல்வீங்க?
உச்சம்னா அதாம்மா வடக்கு பார்த்ததுக்கு கிழக்கு ஒட்டி வைக்கணும்.
அதே மாதிரி கிழக்கு பார்த்த மனைக்கு வடக்கொட்டி வைக்கணும், தெற்கு பார்த்த மனைக்கு கிழக்கொட்டி வரணும், மேற்கு பார்த்த மனைக்கு வடக்கொட்டி வரணுமா. இதுதான் அந்த உச்சம்னு சொல்கிறது. வாசல் தலை வாசல் வந்து உச்சத்தில் வச்சோம்னாக்கா தலையெழுத்து மாறும். தலைவாசல் தலையெழுத்தை மாற்றுமா அது. அதுதான் அந்த தலைவாசல் வந்து நம்ம உச்சத்தில் வச்சோம்னாக்கா நம்ம நுழையும் போதே உச்சத்தில் நுழைஞ்சோம்னாக்கா நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். நம்ம அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வாசல் வந்து முதல் விதி அதுதாம்மா.
ஓகே சார், இப்போ வந்து தலைவாசல் அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமா ஒரு இல்லத்தின் தலைவனை பத்தி நம்ம பேசியே ஆகணும் சார். இப்போ தலைவனுக்கு உரித்தான வாஸ்து பகுதினா நீங்க எது சொல்லுவீங்க? ஒரு ஒரு நபரா பத்தி நம்ம பேசுவோம். தலைவனுக்கு உரித்தான வாஸ்து பகுதி
அதுதான் வடகிழக்குமா.
வடகிழக்கு. ஓகே
வடகிழக்கு அதுதான் உச்ச பகுதின்னு சொல்லுவாங்க. வடக்கு பார்த்த மனைக்கு வடகிழக்கு தலைவாசல் வச்சுட்றோமா. தலைவாசல் வச்சோம்னா அதே நேர் எதிர் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. இது ரெண்டுமே வந்து குடும்ப தலைவருக்கு உண்டான ஒரு பகுதி தான்மா.
ஓகே, அங்க என்ன பிளஸ் என்ன மைனஸ், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அதுவும் சொல்லுங்க சார்.
அந்த வடகிழக்கு ரொம்ப சுத்தமாக இருக்கணுமா. பாத்ரூமோ டாய்லெட்டு வராமல் இருக்கணும். அக்னி அதாவது பூஜை ரூமும் வச்சுருவாங்க ஒரு சிலர், அந்த பூஜை ரூமும் வரக்கூடாது. சுத்தமாக இருக்கணும். பசங்க படிக்கணும் கொள்ளணும், பெரியவங்க படிக்கணும்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. அது மாதிரி அந்த நீட்டாக இருக்கணும். வடகிழக்கு பார்த்தா சுத்தமாக இருக்கணும். அப்படியே மகாலட்சுமி வாசம் பண்ணுற மாதிரி இருக்கணும். அது மாதிரி வச்சிருந்தோம்னாவே நமக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்குமா. வடகிழக்கில் ஏதாச்சும் பக்கத்து வீட்டு மரத்துலேருந்து எதனா செடி கொடிகள் ஏதாச்சும் படம் நம்ம வீட்டு மேலே படுவோம், நம்ம கவனிக்காமல் இருப்போம்.
ஓகே,
ஏதோ ஒரு வேலையாக நம்ம போவோம் வருவோம். அதை கட் பண்ணாவே நமக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்குமா. நம்ம கவனிக்காமல் இருப்போம் நம்ம வீட்டில். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் காம்பவுண்டு அவசியமாக வடக்கும் கிழக்கும் காம்பவுண்டு நிச்சயம் போடணும். நம்ம காம்பவுண்டு நம்மளால் போட முடியலன்னா கூட 4 குச்சி வச்சு கட்டிட்டாவே போதுமா. அது நம்மளை நிறைய ஒரு பெரிய மாற்றத்தை வந்து நமக்கு கொடுக்கும்.
அற்புதம் சார். இப்போ தலைவிக்கு உரித்தான பகுதி.
தலைவிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா தென்கிழக்கும் வடமேற்கும் தான்மா.
ஓகே, அங்க என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது ரெண்டும் சொல்லுங்க சார்.
சமையல் நேரமா தென்கிழக்குன்னு பார்த்தாவே சமையல், அக்னி வாசம் பண்ணுற இடமே தென்கிழக்கு தான்மா. அக்னி அதாவது மகாலட்சுமி தான் அந்த இடம்னு சொன்னோம்னாவே நம்ம வந்து பெண்கள் வந்து எந்நேரமும் சமையல் அறையில் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் அது மகாலட்சுமிக்கு உண்டான வாசம். அந்த இடத்துல வந்து நம்ம அக்னியை வந்து கிழக்கு பார்த்து வச்சோம்னாக்கா ரொம்ப சிறப்பாகவும் இருப்பாங்க. அந்த அறையிலேயே வடமேற்கில் பூஜை அறை வைக்கலாமா. அப்படி இல்லைன்னா அந்த மேனையினுடைய வடமேற்கில் பூஜை அறையை சிம்பிளாக அழகாக சூப்பராக சின்னதாக ஒரு 4 போட்டோ அழகாக, முக்கியமாக அந்த திருச்செந்தூர் முருகர், ஆண்டாள், மகாலட்சுமி போட்டா, இது மாதிரி ஒரு 5 போட்டா அழகாக சிறப்பாக அழகாக ஒன்றோட ஒன்று படாமல் அழகாக வச்சு நம்ம அந்த ஒரு நிமிஷம் மனமுருக வேணும்னாவே போதுமா, அவங்க அருமையான சிறப்பாக வாழ்வதற்குண்டான வழிகள் நிறைய கிடைக்குமா.
ஓகே சார், குடும்பத்துல இருக்கக்கூடிய மூத்த குழந்தை
மூத்த குழந்தைன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு தாம்மா.
வடக்கு, அங்க பிளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டும் சொல்லுங்க சார்.
வடக்கு தான் அந்த தெரு பார்வைன்னு ஒன்று சொல்லுவாங்க. தெரு பார்வை ஏதாச்சும் வருதுங்களா, வடக்கு பக்கம் நமக்கு வந்து அடைப்பு இருக்கக்கூடாதுமா. பொது சுவரோ அந்த கூட்டில் கட்டுவாங்கம்மா வீடு பார்த்தீங்கன்னா. நமக்கு பார்த்தீங்கன்னா 2-3 பிள்ளைங்க இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வடக்கு செவரு, இதில் அந்த செவத்துலேயே நானும் வச்சுக்கிறேன், அந்த செவத்துலேயே நானும் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொது சுவராக இருக்கும். அது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெரிய குழந்தையினுடைய படிப்புக்கு திருமணத்துக்கு ஏதாச்சும் ஒரு தடையை கொடுக்குமா. வடக்கும் கிழக்கும் பொது சுவர் இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. வடக்கும் கிழக்கும் வந்து நம்ம காமனாக நம்மளுடைய சுவர் இருக்கணும். இல்லைனா நம்ம உள்ளடக்கி நம்ம ஒரு 2 அடி தள்ளி நம்ம சுவரை தனியாக காமனாக போட்டுக்கணும்னாக்கா அது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குமா. முதல் குழந்தைகளாம் வடக்கு தான்.
ஓகே சார், கடைக்குட்டி செல்லத்துக்கு
கடைக்குட்டி செல்லன்னு பார்த்தீங்கன்னா அது எத்தனாவதுன்னு பார்க்கணுமா. ரெண்டாவதுனாக்கா கிழக்கு பார்க்கணும், அது மாதிரிம்மா. மூணாவதுன்னா தெற்கு, நாலாவதுன்னா மேற்கு, அப்படி பார்த்துக்க வேண்டியதுதாம்மா.
இங்கெல்லாம் என்ன பிளஸ் மைனஸ் அதுவும் சொல்லுங்க சார்.
அதுதாம்மா கிழக்குன்னு பார்த்தோம்னு வச்சுங்கம்மா, கிழக்கும் ஜன்னல் இருக்கணும். கிழக்கு க்ளோஸாக இருக்கக்கூடாது. கிழக்கு க்ளோஸாக இருந்ததுன்னா அவங்க அந்த ரெண்டாவது குழந்தை பார்த்தீங்கன்னாக்கா கண்ணாடி போடுவாங்க. அந்த அவங்களுக்கு உண்டான ஒரு இஷ்யூ நடக்குமா. அவங்களுக்கு உண்டான ஒரு படிப்பு வருவதற்கோ இல்லை திருமணம் நடப்பதற்கோ கொஞ்சம் லேட் ஆகுமா. அதான் இழப்போட சொல்கிறது. நம்ம அதுதான் வந்து நம்ம உள்ளடக்கி போட்டு ஜன்னல் வைக்க சொல்கிறோம். ஜன்னல் வச்சுட்டோம்னா அந்த சூரிய ஒளி வரணுமா. எங்கே நம்ம என்ன கான்செப்ட், நம்ம என்னென்ன எங்கெங்கே போய் என்னென்ன பார்த்தாலும் சூரிய ஒளி உள்ளே வரணுமா. அதான் கான்செப்டே. சூரிய ஒளி உள்ளே வந்தோன்னா கிழக்கும் வடக்குலேருந்து வந்தோன்னா நம்ம எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய வருவதற்கு உண்டான திசையை கிழக்கும் வடக்கும் வந்து சிறப்பாக இருக்கும்.
ஓகே சார்,
அது மாதிரி பண்ணால் நல்லாயிருக்குமா.
எஸ் சார், இப்போ நம்ம திசைகள்ல வந்து எந்தெந்த ரூம் அமைக்கப்படணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்தாச்சு, அறைகள் குறித்து பார்த்துட்டோம். இப்போ அறைகளுக்கு அடிக்கப்பட வேண்டிய வண்ணங்கள், அதாவது நம்ம பெயிண்ட் பண்ணும்போது எந்தெந்த கலர்ஸ் எந்தெந்த அறைகளுக்கு சூஸ் பண்ணணும் சார்?
அதாம்மா இப்போ வெளியே பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் அடித்தா நல்லதும்மா, கண் திருஷ்டி வராமல் இருக்கும். இல்லைனா லைட் எல்லோவும் அடிச்சிக்கலாம்.
ஓகே, இதெல்லாம் கண் திருஷ்டியை வராமல் ரக்ஷை மாதிரி இருக்கும்.
வராமல் இருப்பதற்கு ஒயிட் அடிச்சுனா போதும்மா, ஒயிட்டே அடிக்கலாம்.
ஓகே ஓகே சார், இப்போ ஹாலில் சார்?
அதே மாதிரி ஹாலில் லைட் ஒயிட்டுமா, ஒயிட்டு தான் அடிக்கணும் ஹால்லேயும். ஏன்னா இப்போ நம்ம வராங்கம்மா, இப்போ நிறைய பேர் வரோம் போகிறோம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம விருந்தாளிங்க எல்லாமே ஹாலில் தான் வருவாங்க.
ஆமா.
வந்த உடனே பார்ப்பாங்க. அந்த ஒயிட் இருந்ததுன்னா அந்த கண் திருஷ்டி வந்து அப்படியே க்ளோஸ் ஆகிடுமா.
ஓகே சார்,
கண் திருஷ்டி போனோன்னா ஒயிட்டு தான்மா, மற்றபடி வேறு எந்த கலரும் கிடையாது.
அருமை சார்.
அதே மாதிரி கிச்சன்னாக்கா பார்த்தீங்கன்னா ரைட் ஆரஞ்சுமா.
கிச்சன்னா சார்? ஆரஞ்சு ஏன் சார், அதன் தாத்பரியம் என்ன சார் ஆரஞ்சு?
ரைட் ஆரஞ்சுனா அதனுடைய அந்த மகத்துவமாக அந்த ஆரஞ்சு கலர் பார்த்தீங்கன்னாவே பெண்களுக்கு ஒரு உகந்த கலருமா. அது பெண்களுக்கு வந்து ரொம்ப சூட் ஆகும் அந்த கலரு. அதில் நம்ம அதில் நின்று சமைக்கும் போது சமையலும் வந்து அந்த அந்த கலர் பார்த்துட்டு சமைப்பாங்க. அதுக்கும் இதுக்கும் ஒரு நிறைய கனெக்டிவிட்டி இருக்குமா சமையல் அறைக்கு.
அற்புதம் சார். இப்போ பெட்ரூம்
பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ரைட் ப்ளூமா, light blue, Light blue.
light blue. Okay, குழந்தைகள் படிக்கும் அறை
குழந்தைகளை படிக்கும் அறை பார்த்தீங்கன்னாக்கா லைட் ஆரஞ்சுமா, இது சாரி எல்லோமா.
லைட் எல்லோ. ஓகே சார், அற்புதமான விளக்கம். அதாவது வாஸ்துபடி ஒரு வீடு எப்படி அமைத்திருந்தால் நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்கும், குறிப்பா அதுல எந்தெந்த அறைகள்ல எந்தெந்த நிறங்கள்ல வந்து நம்ம வந்து வண்ணங்கள் தீட்டணும், இந்த மாதிரி அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிம்மா.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சிறப்பான தலைப்போட நானும் சாரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.